எங்க போறோம்? சுட்டா சுட்டு போட்டு போட்டேன். எப்போ எடுத்தாலும் 6 லிஞ்சா 100 லிஞ்சா அடிவர்றது நாங்கள்லாம் பேருந்து ரெண்டு பேரும் சிரிக்கிறது நாங்கள் காலால் பிடிச்சு கொண்டு மழை மழை டாஞ்சு இந்த கடலை கொட்டை போட்ட போல போடு.
ஓ
இவ்வளோ தண்ணி மாறுறோம் நாங்கள்லாம் ரெண்டு பேரும்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் பழமையான கிராமமாகிய கப்பூது என்ற கிராமத்தில் நிற்கிறேன். இந்த கிராமம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஒரு கிராமம். இது வந்து தென்மராட்சிக்கும் மிகவும் பக்கத்தான் இருக்கு. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னால் கனகம்புளியடி சந்தியால வந்தீங்கன்னாலும் சரி, கலிகை சந்தியால வந்தீங்கன்னாலும் சரி, அப்படியே நேராக வரலாம். கலிகை சந்தியால கனகம்புளியடி வீதிக்கு வரைக்க வந்து இந்த கிராமம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கிராமத்துல இருக்கிற மக்களின் தொகை வந்து மிகவும் குறைவு. முன்பொரு காலத்துல பெரிய கிராமமாக காணப்பட்ட இந்த கிராமம் இன்றைக்கு வந்து மிகவும் ஒரு குறைந்த சனத்தொகையை கொண்ட கிராமமாக காணப்பட்டாலும் இங்கே ஆலயங்கள் எல்லாம் இருக்கு. ஆலயத்துக்கு வந்து அந்த ஆலயங்கள் திருவிழா நடக்கின்ற காலங்கள் எல்லாம் மக்கள் வந்து வழிபட்டு செல்வார்கள். அதே நேரம் விவசாய நிலங்கள் இருக்கு. விவசாய நிலங்கள், வயல்கள் போன்றவை இருக்கிறதால அந்தந்த கால பகுதியில விவசாயிகள் வந்து வேலை செய்துவிட்டு போற ஒரு கிராமமாக இருக்கு. அதை விட இன்றைக்கும் ஒரு 15 குடும்பத்தை கிட்ட இந்த கிராமத்துல இன்றைக்கும் வசித்து வருகினம். அவர்களுடைய பிரதான ஜீவனோபாயமாக விவசாயம் காணப்படுகிறது. அவ்வாறான குடும்பங்களை தான் நான் இன்றைக்கு சந்திச்சு காட்ட போறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். கிராமத்திலிருந்து மக்கள் ஏன் வெளியேறி சென்றவை என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னா இந்த இடங்கள்ல வந்து ஒரு காலத்துல இடப்பெயர்வு வந்தது. இனப்பிரச்சனை காரணமாக இடப்பெயர்வு வரைக்கும் வந்து வேற வேற இடங்களுக்கு போய் இருந்த மக்கள் திரும்ப இந்த இடத்துக்கு வந்து வரையில்லை. கிராமத்துல வந்து குடிநீர் தட்டுப்பாடு மற்றும் போக்குவரத்து பிரச்சனை, மற்ற பிள்ளைகள் கல்வி கற்பதற்குரிய வசதிகள் இல்லாமை போன்றவை காரணமாக வேறு இடங்கள்ல போய் மக்கள் குடியேறி வசிப்பதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் இந்த கிராமத்துல பற்றுக்கொண்ட மக்கள் இன்றைக்கும் வந்து இங்கே இருக்கிறோம். ஆனா அந்த மக்களை பார்த்தா பெருமளவு வயோதிபர்களாகத்தான் இருக்கிறோம். வயோதிபர்கள் மட்டும் வாழுகின்ற ஒரு கிராமமாக இந்த கப்புது கிராமத்தை நாங்கள் சொல்லலாம். ஒரு 80 வயது மதிக்கத்தக்க தம்பதிகள், கணவன் மனைவி இருவரும் ஆர்வமாக இங்கே விவசாயத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த காட்சிகளை தான் நான் காட்ட போறேன். நான் இப்ப போய் அவையோட கலந்துரையாடி இந்த விவசாயத்தை எப்படி மேற்கொள்ளினோம் என்று சொல்லி நான் உங்கள்கிட்ட உங்களுக்கு கேட்டு சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பேர் இந்த தோட்டத்தில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். நான் இப்போ போய் அவர்களோட கதைக்கலாமாண்டா கதைச்சிட்டு மேலதிகமான தகவல்களை உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, இது மிளகாய் தோட்டம், அங்கால பூசணி தோட்டம் இருக்குது. ஐயா, ஒரு வீடியோ எடுக்கலாமே. அந்த எல்லாம் மிளகாய் எல்லாம் கிளி விடுது இல்லைன்னு சொல்லிச்சுன்னா
ஓ குடியும் விடாது.
கிளி விடாது என்ன?
ஓ இது மயிலும் விடாதான் பூசணிக்காய் கொத்து.
மயிலும் வருது.
ஓ மயில் குரங்கு எல்லாம்.
ஆ ஆ ஆ. இந்த இடம் பழமையாக தோட்டம் செய்கிற இடம் தான் என்ன நான் பார்க்குறேன். நம்ம இந்த இடத்துக்கு என்ன பேர்? கப்பூது. இடத்துக்கு இப்படாவும் கப்பூது தான். ஆ.
ஆ ஆ ஆ கொஞ்சம் தண்ணி பிரச்சனைண்டா அப்புறம் மேரிக்கு மட்டும்தான் தோட்டம் என்ன?
ஓ
இல்லை, இப்போ எல்லாம் இந்த குளங்கள் அங்கங்கே வண்டுகள் போட்டாப்பில் உப்பு தண்ணி குறைஞ்சிட்டு.
ஆ ஓ உப்பு தண்ணி குறைஞ்சிட்டுது.
ஓ, நல்ல தண்ணியாக வந்து.
ஆ நல்ல தண்ணியாக வந்துட்டுது.
ஓ, இப்போ எல்லாம் அங்கங்கே வண்டுகள் போட்டு
நல்ல கோடைக்கு கொஞ்சம் முட்டை
ஆ ஆ
தண்ணியால் தடை இது அங்கே கடலுக்கு போகாம செய்யுது.
ஆ கூட காலத்துலேயும் செய்யலாம்.
ஓ
எங்கே தண்ணி எங்கே எடுக்கிற? கிணத்து தண்ணி தான்.
ஓ, கிணறு
கிணத்து தண்ணிக்கு வருமோ?
கிணறு முந்தைய நாள் பட உப்பாக இருந்தது.
ஓ ஓ
இப்போ ரெண்டு வரையும் நல்லா இருக்கு.
ஆ சரி சரி சரி. ஆ அப்போ எங்கே எது எது உங்களோட வீடு எங்கே இருக்கிறீங்க?
இல்லைண்டா அங்கே.
அங்க அங்க அதுதான்.
ஆ பக்கத்தான் வீடு.
ம் ஓ,
ரெண்டு பேரும் தான் தனியாக இருக்கிறீங்களோ?
ஓ
ஆ சரி சரி. ஆ ஆ
என்ன 20 வயது போனாலும் சின்ன சாப்பாடா ஓடவேன்.
ஆ ஓ ஓ ம் ம்
யார் தர போய் நான் கேட்டாலும்
அது சரியா.
எங்கட கைதான் எங்களுக்கு பெருசு.
ம் ம்
எங்களுக்கெல்லாம் இந்த ஏபிசிக்காரர் ஊக்குவிப்பில் இந்த மிளகாய் பிரியாணி எல்லாம் தாண்டு.
ம் ம் அவங்கள ஊக்குவிச்சிருக்கிறேன்.
ஓ, செய்ய சொல்லி அதான் எனக்கு 80.
ஆ எத்தனை வயசு உங்களுக்கு?
80
80. அம்மாவுக்கு?
73.
அம்மாவுக்கு 73. ஆ ஆ அப்போ பிள்ளைகள் இல்லையோ?
இன்னும் இல்லையே. ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் கொஞ்சம் கஷ்டம்தான் நாக்கள் வார்.
ஆ ஆ ஆ
அதுகளை என்னத்தை கேட்குறேன், நாங்களே இருக்குந்தனே செய்வோம்.
அது சரியோ. ஆமாம் ஆமாம் அது சரியோ.
ஏன் என்ன தெரியும், பிச்சைக்காரிகளும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ
எல்லாம் வட்டி எறிஞ்சு கொடு.
ஆ ஆ ஆ
முந்தி இங்கே நிறைய ஆட்கள் இருந்தார்.
ஓ
அது இந்த பிரச்சனையோட எல்லாம்
இப்போ அந்த கோயிலடியிலேயே 10 குடும்பம் இருந்தார்.
இந்த கோயில் அடியில்.
அந்த கம்சாலடி அங்கே பெரிய கோயில் கிடக்கு.
ஆ ஆ அங்காலேயும் ஒரு கோயில் இருக்கு என்ன?
ஓ,
பெரிய கோயில் அது.
ஆ ஆ ஆ ஆ
கோயிலெல்லாம் நல்லதாக கட்டுறாங்க ஆட்கள்.
ஆக்களில் கோயிலுக்கு காசு வருது, எங்கள் வெளிநாட்டிலேருந்து வருது.
ஓ ஓ, எல்லாம் வெளிநாட்டுக்காரங்க கட்டுங்க மடங்கள்
ஓ
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் பையாக்கு என்ன பேர்?
கோபுரங்கள். ம் வேலை
வேலாயுதம் நேசமலர்.
அம்மாவுக்கு? நேசமலர். ஆ ஆ ஆ பிள்ளைகள் எல்லாம் அங்கே வேறு இடத்துல.
ஆ
ஆ ஆ எல்லாம் இங்கே இங்கே இருந்து விட்டுட்டு விட்டுட்டு போடணும் என்ன?
ஆ என்ன நேரம் கல்யாணம் செய்தா அவன் போக வேண்டியான்.
ஓ அது சரியோ. ம்
வந்த நேரம் கண்டு கொள்ள வேண்டியான். எங்கே இருந்தாலும் இருக்கட்டும், நல்லா இருந்தா சரி.
நல்லா இருந்தா சரி என்ன?
எங்களை கொண்டும் போட்டாங்க.
நாங்கள் அந்த காலத்தில் இங்கே இருந்து ஜீவிச்சதானே,
நாங்களும்
ஓ ஓ ஓ
இப்போ தானே இல்லைன்னு
அப்போ இடம்பெயர்ந்து வேறு இடங்களுக்கு போய் தான் வந்திருப்பீங்களே என்ன?
நாங்கள் போய் இங்கே.
நாங்களும்
எந்த காலம் இஞ்சான்?
ஓ
இந்த பரணிக்கு போட்டு திரும்பி வந்துட்டோம் உடனே.
சி ஆ ஆ ஆ ஆ
எங்கே போகிறோம் சுட்டா சுட்டு போட்டு போட்டேன். எப்போ எடுத்தாலும் 6 லிஞ்சா 100 லிஞ்சா.
ரெண்டு இங்கே இருந்துட்டீங்க.
ஓ
ஆ, நாங்கள் விடாம போய்.
ஆ ஆ ஆ ஆ
எல்லா சனமும் போட்டுது பரணிக்கு. நாங்கள் தான் இந்த வீட்டிலே எங்களுக்கு ஒன்றும் தெரியா.
உங்களை நீங்கள் தான் தனியாக இருந்தது.
ஓ, எங்களுக்கு இங்கே கொஞ்சம் புழக்கம் குறை வாக்கள்.
ஓ ஒரு சாதியும் சொல்லி
உங்களுக்கு என்ன நடந்தனே தெரியாது.
ஆக்கள் போனது வந்தவனும் தெரியாம தான் சொல்லி சொல்லி எல்லாம் போடுதல் நீங்கள் கிடாக்குறீங்களோ ஒதுக்கியா
ஆ அப்புறம் ஒரு தரம் ஒன்று வந்து கேட்கல இங்கே.
எவ்வளோ தரும் வந்தோண்டுங்க.
ஆ ஆ
ஆமியை அவங்க அவங்க சார்ஜ் வந்தவனால பேருந்து விடுவாங்க.
ஆ அப்படி சாட்சி கொண்டு போட்டு விட்டுடுவான்.
ஓ, கோயிலில் கொண்டு இடிச்சு போட்டு.
இந்த இலங்கை ஆமை பிரச்சனையில் தான் அந்த சீட்டி ஓ,
ஓ அப்போ தான் அந்த காலமா?
ம்.
ஆ ஆ அது கொஞ்சம் பயந்தானா?
அது கொஞ்சம் பயன்தான்.
ம்.
நடுவே கூடுதல் மிளகாண்டு தான் செய்கிறாங்க.
ஓ
அப்போ குழம்பெல்லாம் சேர்த்து கட்டுவாங்க.
ஓ
இப்போ மிளகாய் சேர்த்தல் வேண்டாங்க.
ஏன்?
இப்போ இறக்குமதியாக இல்லை செய்கிறாங்க.
ஆ, இறக்குமதியாது என்ன?
முந்தி ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் இறக்குறது இல்லை.
ஆ ஆ
உள்ளூர் நாட்டுக்கு தான் உற்பத்திக்கு ஊக்கம்.
ஆ ஆ ஆ
வெங்காயம் மிளகாய்.
ஆ
இப்போ இவங்களை என்ன எல்லாத்தையும் இறக்கி எங்களை இப்போ பச்சை மிளகாயை கொடுத்தா சரி.
ஆ ஆ ஆ ஆ பச்சை மிளகாயை கொடுத்து விட்றது.
ம்.
ஓ,
ஆ ஆ
அதான் குறைச்சி போட்டோம் மிளகா நாடுக.
ஆ
இப்போ துவக்கத்தில் 1000 1500 ரூபா போனோம்
பூயணி தான் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
2000 போகணும்.
மிளகா.
பூயணி என்றால் அவியலை வந்து எடுத்துக்கொண்டு கொழும்புக்காரர் வந்து கட்டிக்கணும்.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ பூசானிக்கு செய்தாங்க குறைவு என்ன?
ஆ
ஓ,
ஆ நாங்கள் கஷ்டப்பட வேண்டாம்.
ஆ
எடுக்காட்டு ஆவியை வந்து எடுத்து கொண்டு போய்
ஆ ஆ
நாங்களும் தூக்க மாட்டோம், பறிக்க மாட்டோம். புனாரி மீறா கால்களும் மீறா
ஆ ஆ ஆ ம்.
கிண்டு மழை வர.
ஓ, மழை வர போதோ. ம். நீங்கள் செய்யுங்க ஐயா, நீங்கள் செய்து செய்து.
இந்த வாக்கையில கிண்டு
ம்.
என்ன செய்கிறது?
ஆ, அப்போ என்ன பகல்ல இருந்தே வேலை செய்து கொண்டு இருக்கிறீங்களா தொடர்ந்து?
காலம் என்ன எனிதான் போய் சமையல்.
ஆ, இதுதான் போய் சமைக்க போகிறீங்க.
ஓ
என்ன சம்பளாக்களோட கரைச்சல்.
பாருங்க ஐயா, 5:30 ஆகுது, ரெண்டு பேரும் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
சம்பளாக்கள் காயில்லாத வேலை நடவார்.
ஓ ஆ, அது உங்களுக்கு தொழில் தெரிஞ்சபடியே நீங்கள் செய்கிறீங்க.
ஆ
என்ன அனுபவம்?
அவையோட அடிபட்டு பிடுங்கப்பட்டு நிற்கிற காட்டி நாங்களும் கடை வேலையை செய்து போட்டால் சோழி இல்லை.
ஓ ஓ, பிரச்சனை இல்லை. ம்.
சம்பளம் குறைவே. அப்போ 3000 ரூபா 1500 ரூபா.
ஓ ம்
இன்னும் இதுகளுக்கு கொடுக்க கட்டாது. உழைப்பு வேணும், வருமானம் வேணும்.
ம்.
எங்கே போகிற
இப்போ இந்த கிராமத்தில் எத்தனை குடும்பம் இப்போ இருக்கிறேன்?
இப்போ இருக்கிற ஒரு 15 பேர் முதல் இருக்கேன்.
பார்த்துக்கொள்ளலாம்.
15 பேர் மாதிரியா?
என்ன செய்வோம்?
ம்
எல்லாம் உங்களுக்கு தான்.
ம். மிளகாய் எத்தனை மாதம்?
ஒரு சித்திரை பெய்யாதி மட்டும் நிற்கும்.
ஆ ஆ ஆ ஆ
மழை பெய்தா இந்த சோளம் முழம்பினா எரிஞ்சுவோம்.
எரிஞ்சு போடும் என்ன?
இப்போ மாற்றம் தான் இல்லை.
ஓ, இப்போ மாறித்தானே இல்லை நடக்குது.
ஓ
ம் ம். ஏன் இங்கே சினம் இல்லாம போனது?
இந்த பிரச்சனையோட எல்லாம் போன பள்ளிக்கூடங்கள் இல்லை.
எல்லாம் போய் போய் அங்கால வெளிநாட்டுக்காரர்கிட்ட காணிகளை வேண்டி அங்கே எஞ்சியாடி வேற வட்டி
ஆ அப்படியே போய் அப்படியே போய் போய் இருந்துட்டுனா.
ஓ, பள்ளிக்கூடம் இல்லை,
இங்கே வர பஞ்சு படுது.
ஓ ஓ
கடை இல்லை, சங்கம் இல்லை. அப்போ இப்போ சந்திலான்னு ஒரு கடை.
ஆ, முந்தியெல்லாம் இருந்ததானே?
ஓ, முந்தி எல்லாம் சங்கம் அங்கேயும் ஒரு சங்கம் இருந்தது.
ஆட்கள் இருந்தால் எல்லாம் வரும். ஆனால் ஆட்கள் இல்லாட்டி என்னண்டு போவார்?
ஆ
ம்.
அது வராது போனது.
இனி வராத காணி கொண்டு பெரிய குச்சனா வீடுகளும் கட்டி அந்த மாதிரி இருக்குது.
போனதில் வராது. ஆ ஆ ஆ ஆ.
அது காய்கறியில் முந்தியண்டா விளைச்சி தானே சாப்பிடணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எல்லாம் வருது கலை கொண்டாத்துலோ.
ஆனால் நீங்கள் இந்த வயதில் முளைக்கன்னா பார்க்க சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ஆ இவ்வளோ தண்ணி மாறுறோம் நாங்கள்லாம் ரெண்டு பேரும்.
அதுலேயும் விவசாயம் செய்கிறீங்கன்ற நல்லது. என்ன வேறு தொழில்களை விட விவசாயம் வந்து ஒரு முக்கியமான தொழில் இல்லை.
ஆ ஆ இது நல்லா
ம் ம்.
என்ன செய்வ?
அரசாங்க உதவிகள் இருக்கும் உங்களுக்கு. இந்த விவசாயம் செய்ய அரசாங்கம் உதவி செய்கிறதோ
ஆ என்ன தேவை?
என்ன இந்த வேதியால் அந்த உரங்கால் இதெல்லாம் தெரியணும்.
அதுகளெல்லாம் செய்கிறத.
ஆ
ம்
ஆ சரி சரி. ம். உங்களோட சொந்த காணி தான் இது?
ஓ
ஓ வயல் விதைக்கும்.
ஆ ஆ. வயலும் விதைக்கிறேன் நீங்கள் இதுக்கியா?
ஓ அங்கே வெளியில்.
அங்கேயா? ஆ, வெளியில் வயல் விதைக்கிறேன்.
ஓ
வெட்டிட்டீங்களோ?
இன்னும் வெட்டே இல்லை.
எல்லாம் தண்ணியில் கிடக்குற போய் என்ன கடவுளுக்கு தான்
என்ன மழையால் வந்து கொண்டிருக்கு? மழையால் வருது வேலைக்கு வெட்டி இருக்கிறாமே.
அது பழுக்காமல் என்னண்டு ஓட்டுறது?
என்ன நெல் இன்னும் விளையே இல்லை.
ஆ, பழுக்க இல்லையா?
ம் நாங்கள் கூட நெல்லை விதைக்கிறது.
பழுக்க இல்லையா பூ? அது
ஆ. அப்போ எத்தனை வயதில் விவசாயம் துவங்கினீங்கள்?
நாங்கள் நடுகள் தான்.
ஆ, சின்ன வயதுலேருந்தே இதுதான் தொழில்.
ஆ
ஆ ஆ ஆ.
இந்த காலம் கூட சேதப்பட்டாயம் இதே தொழில், சேப்பட்டாயம் இதே தொழிலானு.
ஆட்ட? ஆ, அதே தொழில் தான்.
தோட்டம் செய்கிறது நெல்.
ஆ. ஓ ஓ ஓ ஓ. ம் ம்.
ஒரு போகம் தானே அப்போ சேர்ந்து இல்லை.
ஆமாம் ஆமாம். ம், ஒரு போகம் தான்.
இதை செய்து ரெண்டு வார தோட்டம் மட்டும் சின்ன வண்டியா.
ஆ ஆ ஆ. அது மட்டும் காணுமோ?
ஓ என்ன ரெண்டு பேரும் தானே அடிக்க வேண்டியா.
ஆ ஆ ஆ
சம்பளோட முருங்கைக்காயோட காணும் காணும் மணி வேண்டாம். இங்கே தடி குத்துங்க இவ்வளோ.
ஆ. சரியா முடிஞ்சுது உங்களோட வேலை.
ஓ
ஓ
ஆ.
தடி கொண்டாங்க குத்திடு.
அந்த அடையாளத்துக்கு குத்த போகிறீங்க.
ஓ குத்தினா இப்போ இந்த மிச்சத்தை வைக்கலாம்.
ஓ ஓ ஓ. மழை இல்லாட்டி எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடணும்?
ஓ 4 5 6 6.
6 நாளைக்கு ஒருக்கா விடணும்.
ஓ
ஓ 6 நாளைக்கு
6 நாளைக்கு ஒருக்கா. எத்தனை கண்டு இதுக்கு நிற்கிது?
800
இது ஒரு 3 பேர் 1000 கண்டு.
1000 கண்ணு தர என்ன? ஆ ஆ ஆ.
தடி முடிச்சு இருக்கு.
என்ன தெரியல. இங்கே
தடி குத்து இதில் குத்து இது வைக்க இல்லையப்பா.
இது எதுவும் பல கிடக்கு.
ம். இங்கே நாளைக்கு போடணும்.
ஓ வேண்டி தான் போடும்.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் கூடுதலாக வைக்கிறது.
ம்.
நான் ரெண்டா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்.
திண்டவன் தின்னத்தானே வேணும்.
அது சரி சரியா.
ஆ இது சும்மா
ஆ ம்
ஆனால் இது எங்கேயோ அரசாங்கம் மட்டும் தான் நல்ல காய்க்குது ஏரியா.
ம்.
இது ஏபிசியால் தந்த உதவும் இது.
ஆ ஆ காய்க்கிற கூட.
ம்.
ஓ இது காய்க்கு
ஆ சரி சரி. ஹைப்ரிட் இனம் போல்.
அதே சொல்லி ஒரு வருஷத்துக்கு நிற்க மாட்டேன்னு சொல்லி நான் நல்ல இடங்கள்
என்ன?
ஆ சரி. அப்போ அது உங்களோட அறுவடை சீசனுக்கு விலையாக இருந்ததுன்னு சொன்னால் அதிர்ஷ்டம் தான்.
நெல்லி அடிக்கிற அந்த பக்கம். ஆ.
ஆ விலை இல்லை இப்போ இறங்கிட்டு, இப்போ இறங்கிட்டு தான்.
1000 1200 போகும். அது சில விலை அறுவடை செய்கிற காலத்தில் விலை கூடவே இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நல்லது.
இப்போ செத்தலுக்கு விடுற இல்லை நாங்கள் பச்சை காயாச்சும் பார்க்கணும்.
எது பச்சைக்காயண்டா கிளிப்பு பிரச்சனை அதில் பச்சைக்காய் ஆஞ்சிடும்.
ஆ ஆ கிளியும் விடாது.
அப்புறம் உங்களுக்கு கஷ்டம் தானே. ஓ ஓ ம்.
முந்தைய காலம் மாதிரி கிளி இப்போ ஆக்கினா இல்லை, எல்லாம் குழஞ்சிட்டு ஆக்களை காண.
ஓ ஓ ஓ
முயலை இல்லாம போச்சு.
கிளியும் குறைவா அப்போ?
ஓ
ம்
ஆ
முந்தைய அப்படி காவல் இருக்கணும். இப்போ நாங்கள் காவல் இருக்கணும்,
ஆ ஆ ஆ
நித்திர பால் உடம்பு வரணும்.
ஆக்களை காண இல்லை.
ஆ எல்லாம் அழிஞ்சு போச்சு என்ன அப்போ?
ஓ இப்போ
ம்
ம் ம்.
அந்த முயல்
முயலையும் காணையும்
ஓ ஆ குரங்குகள் இல்லையே இங்கே?
குரங்கெல்லாம் புதுப்படி வந்து நிற்குது.
நிற்குது.
எக்கச்சக்கம்.
குரங்கு இருக்கே.
ஓ
ம்
அப்போ இது ஒன்றும் செய்யாத வந்து
இப்படி ஓடிடுங்க வரணி பக்கம்.
ஆ சரிச்சு பிடிச்சி ஆஞ்சு தின்னுங்கள்.
ஆஞ்சி சாப்பிடுங்க.
இங்கே கர்நாடகத்தில் இல்லாத
சரிச்சு கண்ட காலால் பிடிச்சு கொண்டு மழை மழண்டா ஆஞ்சு இந்த கடலை கொட்டை போட்ட போல போடு.
ஓ சரி மிளகாய்.
ஓ
ஆ ஆ ஆ ஆ சரி.
வந்து போடிடணும் பரணி ரெண்டு கொடியாவை பக்கம்
ஆ சரி சரி சரி. ஆ ம்
வந்து விட்டுட்டு பறிக்கிடுவோம்.
ம் ம் ம்.
உங்கள் கோயில் ஓடுகள் எல்லாம் மூட்டாச்சு தள்ளி போடு.
ஆ ஆ இங்கே பெரிய கோயில் எத்தனை? ரெண்டு வீடாக்க என்ன?
உங்கள்
ஓ
ஆ ஆ ஆ ஆ.
உதுவும் அங்கே முருகன்.
திருவிழாக்களுக்கு சனம் பெறுமோ?
ஓ
ஓ சூளங்கன்.
அதளுக்கு பெறும்.
ஓ வாக்கல் வரும்.
ம்.
கர்நாடகா ஆட்சி
ஆ சரி சரி.
குடும்பக்காரர் எல்லாம் வெளியில
ஆ ஆ ஆ. இதுக்கால போய் பாத்திரப்பத்தை போகலாம் என்ன?
போகலாம்.
இப்போ போயிடலாம்.
இப்போ போக மாட்டீங்க.
இப்போ போயிடலாம் தண்ணி.
தண்ணி என்ன சரக்கு மழை மண்
இப்போ தான் சறுக்கும் என்ன? ஆ ஆ ஆ
அருவாய்க்கு வண்டுகள் போட்டிருக்காங்க, குழா வண்டு.
ஆ ஆ எவ்வளோ தூரம்? 1 கிலோமீட்டர்?
சரி இப்போ கொஞ்சம் இந்த கோயிலில் இருந்து அங்கே வாரத்தை மட்டும் போட்டிருக்கு வண்டு.
தண்ணி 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 போக மாட்டேன்.
ஆ தண்ணி தண்ணி. ஆ ஆ ஆ ஆ ஆ நான்
இப்போ தண்ணி மறைச்சிருந்தாவே இந்த ஒரு அந்த உடைக்காது.
நான் போகிறதுக்குள்ள கேட்டேன். ம்.
ஆரங்காலுக்கும் போகல நாங்கள் கோடை யாழ்ப்பாணம் அதான் ஆரங்காலம்
போகலாம். ஆ சரி சரி சரி. ஆ ஆ. ம்.
ஐயோ இருக்குது கால் கொண்டு ஏழு அது போன வரையும் இதுக்கு உரம் வச்சுட்டு போய் வீட்டில் தக்கன்றது அதோட வீங்கி போய் இதோடான எல்லாம் செய்ய
என்ன கலாச்சி போனீங்க ஊரோட? ஆ ஆ ஆ ஆ.
இது கொஞ்சம் கிடாங்க.
கிடைக்க கொஞ்சம். அப்போ இந்த குறைக்கு வைக்கலாம் கொண்டாங்க வா. நான் பார்க்க
ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையாக இருக்கிறீங்களே என்ன?
ஓ பிரச்சனை இல்லை. அடிவர்றது நாங்கள்லாம் பேருந்து ரெண்டு பேரும் சிரிக்கிறது நாங்கள்.
அது குடும்பம்ண்டா அப்படித்தான் என்ன, எல்லாம் பெருந்தானே.
ஓ ஆளு கோபம் பாடுற கூட இப்போ.
ஐயாக்கா உங்களுக்கு தான் கோபம் பாற கூட மாதிரி இருக்கிற பார்க்க என்ன?
ஆ எனக்கு அப்படி எதுவும் வராது. நான் எந்த நேரம் சிரித்து கொண்டிருப்பேன்.
நீங்கள் அவரே சொல்கிறீங்க. ஆ அவர் தான் கோவப்படுறது.
ஆ
ஆ ஆ.
சிரிச்சு நாடு கொட்டானோ நேரம்.
ஓ அது சரி.
ஆ 6 லிஞ்சா 100 லிஞ்சான்ட்டு ஏதோ சிரிச்சு காய்ச்சி போட்டு போட்டியா.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம்.
ம்.
ம். அங்காளி பக்கம் இருக்குல்ல தோட்டம் என்ன?
எங்க?
அங்கால.
ஓ
ஓ, உங்க வந்து வேலிக்காங்க.
ஆ ஆ ஆ. அது வேறையா கிடையாது, அதுவும் கூட.
இல்லை, எங்கடா?
எங்கடா நாங்கள்லாம் புயணி நட்டோம்.
ஆ அது அங்கடா. அதுக்கா புதுசாக நினைக்குது என்ன?
ஓ
ஆ ஆ ஆ.
முந்தைய நம்மளாம் புயலை உழவுனா நம்மளாம் தான் நடுறது.
ஆ ஆ.
இப்போ அந்த முந்தின காலம் மாதிரி சீசன் செத்தல் விற்கலாம்.
ஓ
என்னண்ட அப்பு 10 11க்கு வந்துடுறாங்க வினம்
என்ன
ஆயம்.
ஆக ஆயிரது.
1000 இருக்கா?
அப்போ அதுகளெல்லாம் கரைச்சல்.
ஆமாம் ஆமாம்.
இவ 11க்கு வேற நாங்கள் பேருந்து போய் அவைக்கு சமைச்சு தண்ணி கொண்டு வர கணக்கு சரி.
ஓ
4 மணி அப்போ டாட்டா ஆட்டா சரி.
ஓ நீங்களே செய்து விட்டால் பிரச்சனை முடியுது.
ஆ இதுக்கு ஒரு காசு கொடுத்து ஒரு தேத்தண்ணி எடுத்து அது காட்டி என்ன யா போத உடல்
ம். ஓ ஓ. ஆமாம் ஆமாம். ம். ஓ அது சரியோ.
அம்பளாரஞ்சோட அடிபடுறதை காட்டி நாங்கள் செய்து போட்டோம்.
ஆமாம் ஆமாம். சரி அம்மா, நன்றி அம்மா.
ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ.
ஓகே, உங்களை சந்தித்து கதைச்சதில் சந்தோஷமாக இருக்குது. ம் சரி அம்மா, ஓகே ஓகே.